ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான இந்த வெயிலுக்கு ஏற்ற குளு ஒரு புட்டிங் ரைஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வந்து இந்த பழத்தை பிடிக்காதவங்க இப்படி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு சத்துக்கு சத்து ஆச்சு, அவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்த மாதிரியும் ஆச்சு, வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஒரு ஒரு ஸ்வீட் கொடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு. இது ஒரு த்ரீ இன் ஒன்னாக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு பலாப்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பழ பழுத்த பழத்தை அதை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கிறேன். இது வந்து அகர் அகர், இது சைனா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு பண்ணுங்கள். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி சூடு பண்ணுங்கள், நல்லா கரைஞ்சிரும். அப்புறம் அதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்ரு பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சு நல்லா கலந்துக்கோங்க. அதில் வந்து இந்த இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க அகர் அகர் ஸ்வீட் சர்க்கரை போட்டோம்ல, அந்த கலவையை எடுத்து இதில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. நல்லா வேகட்டும். அந்த அகர் அகர் நல்லா வெந்து வரணும், பாலும் அதுவும் சேர்ந்து. அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேயை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ட்ரேயில் ஊற்றுறீங்களோ அந்த ட்ரேயை ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் இந்த உங்களுக்கு என்ன பழம் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இந்த பப்பாயா போட்டிங்கன்னா சில பிள்ளைங்க பப்பாளி பழமே சாப்பிடாதுங்க. அவங்களெல்லாம் சாப்பிட வைக்கிறதுக்கு இது சூப்பரான ஐடியா. இதை போட்டுட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் வெளியில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு புட்டிங் தயாராகிரும். இதை நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி ஒரு கப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு சாப்பிட்ருவாங்க, ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு சத்துக்கு சத்து கிடச்சிரும், அவங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும்.